ஃப்ரெண்ட்ஸ் எல்லோருக்குமே வணக்கம். மாடி தோட்டம்னாலும் சரி, வீட்டு தோட்டம்னாலும் சரி, நம்ம வளர்க்குற செடிகளை நல்லா கட் பண்ணி வளர்க்கும் போது தான் அந்த செடிகள் ஒரு வடிவத்தோட செழிப்பாக அழகாக இருக்கும். நம்ம பார்க்குறது ஒரு ஜாதி மல்லி செடி. ஜாதி மல்லி ஒரு கொடி வகைன்னா கூட நம்ம இந்த மாதிரி கட் பண்ணி ஒரு ஷேப்பாக அழகாக வளர்க்கலாம். கட் பண்ணி கட் பண்ணி விடுறதுனால நிறைய பக்க கிளைகள் வந்து நமக்கு நிறைய பூக்களும் கிடைக்கும். பதினெட்டுக்கு பதினெட்டு அளவுள்ள ஒரு பெரிய பிளாஸ்டிக் ட்ரம்மில் வளர்க்குறோம். இந்த மாதிரி கொடி வகைகளை சின்ன தொட்டிகளில் வளர்க்குறத விட கொஞ்சம் பெரிய தொட்டிகளில் வளர்க்கும் போது தான் இந்த மாதிரி நல்லா செழிப்பாக வளரும். மல்லிகை, முல்லை, நித்தியமல்லி மாதிரியான கொடி வகைகளையும் இதே முறையில் வளர்க்கலாம். இந்த ஜாதி மல்லி செடி நம்ம வீட்டில் கட்டிங் மெத்தடில் பதியம் போட்டது தான். இதை பதியம் போட்டு கரெக்டாக பத்து மாதம் ஆகுது. பத்து மாதத்தில் இந்த மாதிரி ஒரு வளர்ச்சி இருக்குது. இப்போ இந்த செடியை நம்ம எப்படி வளர்த்தோங்கிறத ஆரம்பத்திலேருந்து பார்க்கலாம். ஜாதி மல்லியில் ஒயிட் ஜாதி, கலர் ஜாதின்னு ரெண்டு வகைகள் இருக்குது. இப்போ நம்ம வளர்க்குறது ஒயிட் ஜாதி. தென் மாவட்டங்களில் இதை பிச்சி பூண்ணி அழைப்பாங்க. எல்லாமே நர்சரிகளில் ஈஸியாக கிடைக்குது. நர்சரியில் வாங்குகிற செடிகளை விட வீட்டில் போடுற பதியங்கள் தான் ரொம்ப சீக்கிரமாக வளரும். நம்ம இந்த ஜாதி மல்லி நாற்றை தான் நடவு பண்ண போகிறோம். இதை நடவு பண்ணுறதுக்கு முன்னாடி நாற்றுகளோட வளர்ப்பு முறையை பார்க்கலாம். நம்ம ஒரு ஜாதி மல்லி நாற்றை நடவு பண்ணால் ரொம்ப நாளைக்கு அது துளிர்கள் விடாமல் வச்ச மாதிரியே தான் நிற்கும். காரணம் என்னென்னா, இந்த மாதிரி கொடி வகைகள்லாம் முதல்ல நல்லா வேற பரப்பிச்சு அதுக்கப்புறம் தான் துளிர் விட ஆரம்பிக்கும். துளிர் விட ஆரம்பித்தப்புறம் அதுக்கு வந்து வளர்ச்சி ரொம்ப வேகமாக இருக்கும். பொதுவாக இந்த மாதிரி கொடி வகை செடிகளை நல்ல பிரம்மாண்டமாகவும் செழிப்பாகவும் பெரிய அளவுலையும் வளர்க்கணுன்னா அதுக்கு தொட்டி கொஞ்சம் பெரிய அளவில் தேர்ந்தெடுக்கணும். ஏற்கனவே நம்ம கார்டனில் ஜாதி மல்லி செடி இந்த க்ரோ பேக்கில் இருந்தது. இது பதினஞ்சுக்கு பதினஞ்சு அளவு க்ரோ பேக். இதுலேயே நல்லா செழிப்பாக நல்ல பெரிய அளவில் குடை மாதிரி தான் இருந்தது. இப்போ நான் எடுத்திருக்கிறது இந்த மாதிரி ட்ரம் எடுத்திருக்கேன். நீங்களும் கொஞ்சம் பெரிய ட்ரம்மோ பெரிய டப்போ அந்த மாதிரி எடுத்துக்கிடுங்க. தொட்டிகளில் பெரும்பாலும் வளர்க்க வேண்டாம். வாட்டர் can தொட்டிகள்லாம் வளர்த்தா நல்லா பெருசாக வளராது. இப்போ இந்த ட்ரம்முக்கு நான் இந்த அளவுக்கு அடியில் ஹோல்ஸ் போட்டிருக்கேன் பாருங்கள். எவ்வளோ ஹோல்ஸு பெருசு பெருசாக இருக்குது பாருங்கள். நீங்களும் இந்த மாதிரி எந்த தொட்டி எடுத்தாலும் போட்டுக்கிடுங்க. நீங்கள் க்ரோ பேக்கில் வளர்க்குறதா இருந்தால் கூட அடியில் ஹோல்ஸ் போடணும். இந்த க்ரோ பேக்குக்கு நான் போட்டிருக்கேன் பாருங்கள். பழைய க்ரோ பேக்குக்கு எவ்வளோ ஹோல்ஸ் இருக்குன்னு பாருங்கள். இந்த மாதிரி போடணும். நான் இன்றைக்கி இந்த ஜாதி மல்லி செடியை நடவு பண்ணுறதுக்காக பழைய மண்கலவை தான் எடுத்திருக்கேன். அதில் மேல்கொண்டு சேர்க்குறதுக்கு எம் சாண்டு, அப்புறமா கொஞ்சமாக கோகோபீட், கொஞ்சமாக உரம் எல்லாமே எடுத்து வச்சுருக்கேன். மண்கலவை கலந்து தொட்டியில் நிரப்பி செடியை நடவு பண்ணுறோம். நான் இன்றைக்கி பழைய மண்கலவை எடுத்திருக்கேன். நீங்கள் புதுசாக மண்கலவை தயாரிக்கிறதா இருந்தால் மண் ஒரு பங்கு, உரம் ஒரு பங்கு, கோகோபீட் ஒரு பங்கு, அது கூடவே ஆற்று மண் ஒரு பங்கு சேர்த்துக்கிடுங்க. உங்களுக்கு ஆற்று மண் கிடைக்கலன்னா நைஸ் எம் சாண்ட் கூட சேர்த்துக்கலாம். செடியை நடவு பண்ணுறதுக்கு முன்னாடியே ஒரு ஸ்ட்ராங்கான கொம்பு, அப்படி இல்லைன்னா பிவிசி பைப், அப்படி இல்லைன்னா இரும்பு கம்பி ஏதாவது ஒன்று இந்த மாதிரி நடுவில் நடவு பண்ணணும். இப்படி நடவு பண்ணாதான் செடியை பின்னாடி ஒரு குடை ஷேப்பில் வளர்க்க முடியும். இதை பற்றி நம்ம சேனலில் ஏற்கனவே லாங் வீடியோ கொடுத்துருக்கேன். அதோட லிங்கை ஃபஸ்ட் கமெண்ட்டில் பின் பண்ணுறேன். அந்த வீடியோவை பார்த்தா இந்த செடியோட நடவு முறையை விளக்கமாக நீங்கள் பார்க்கலாம். இது சம்மருங்கிறதுனால காலையில் ஒரு தடவை, சாயந்தரம் ஒரு தடவை இதுக்கு தண்ணி ஊற்றுறோம். இந்த செடியும் நல்லாவே துளிர் விட்டு வளர ஆரம்பிச்சிருக்கு பாருங்க.
இந்த செடியோட வளர்ப்பில் நம்ம கவனிக்க வேண்டியது என்னென்னா, இந்த செடி சின்னதாக இருக்கும்போது எந்த காரணத்தை கொண்டும் செடியோட கிளைகளை கட் பண்ணவே கூடாது. அது ஒரு ஸ்டேஜ் வளர்கிற வரைக்கும் அது போக்கிலே வளர விடணும். இப்போ அடுத்ததாக இதோட வளர்ச்சியை பார்க்கலாம். நடவு பண்ணி மூணு வாரத்துலேருந்து லிக்விட் ஃபெர்டிலைசர் கொடுத்துக்கிட்டு வரோம். இப்போ நடவு பண்ணி ஒன்றரை மாதம் ஆகுது. மண்ணை கிளறிட்டு ஏதாவது திட உரம் கொடுக்க போகிறோம். நான் இன்றைக்கி இந்த செடிக்கு மாட்டு சாண உரம், சாம்பல், வேப்ப புண்ணாக்கு மூணையும் கலந்து உரமாக கொடுக்க போகிறேன். இதுக்கு உரம் கொடுக்குறத பற்றி கூட லாங் வீடியோ கொடுத்துருக்கோம். அதோட லிங்கை ஃபஸ்ட் கமெண்ட்டில் பின் பண்ணுறேன். நம்ம செடிக்கு ஒரு செழிப்பான வளர்ச்சி இருக்குது பாருங்கள். நம்ம செடியை இதுவரைக்கும் எந்த கிளையுமே கட் பண்ணாமல் தான் வளர்த்துக்கிட்டு வரேன். இந்த செடியை இதுவரைக்கும் எந்த பக்க கிளைகளையுமே நம்ம கட் பண்ணாமல் தான் வளர்த்துக்கிட்டு வரோம். அப்படி வளர்த்ததுனால தான் அடியிலேருந்து இப்போ பேசில் சூட்லாம் வர ஆரம்பிச்சிருக்கு பாருங்கள். இப்போ நான் காட்டுறது தான் பேசில் சூட்டு. இந்த மாதிரி அடியிலேருந்து ஸ்ட்ராங்காக வரும், நீளமாக வளர்ந்துக்கிட்டே போகும். இந்த கிளையை நம்ம கட் பண்ணக்கூடாது. இதே மாதிரி இன்னும் நிறைய பேசில் சூட்டு அடியிலேருந்து வரும். அந்த கிளைகளெல்லாம் சேர்த்து இந்த கம்பியில் ஒன்று போல் வச்சு கட்டிக்கிட்டே வரணும். ஒரு ஸ்டேஜுக்கு வரும்போது அந்த பேசில் சூட்லாம் நீளமாக வளர்ந்து அப்படியே தொங்கிக்கிட்டு கிடக்கும். பேசில் சூட்டை கட் பண்ணாமல் கொஞ்ச நாளைக்கு அப்படியே வளர விடும்போது அந்த பேசில் சூட்லாம் நல்லா ஸ்ட்ராங்கான திக்கான கிளையாக மாறும். அதுக்கப்புறமா நமக்கு தேவையான அளவுக்கு வச்சுக்கிட்டு கட் பண்ணி விடும்போது புது துளிர்கள் ரொம்ப வேகமாக வந்து செடி வந்து சீக்கிரமாக அடர்த்தியாகும். இப்போ நம்ம பக்க கிளைகளெல்லாம் கட் பண்ணி விட்டுடலாம். பக்க கிளைகள்னால் ஆரம்பத்தில் கொஞ்சம் நைஸான கிளைகள் வந்துச்சு பார்த்தீங்களா, கீழே தொங்கிக்கிட்டு இருக்கு பார்த்தீங்களா, இதுதான் பக்க கிளைகள். அந்த பக்க கிளைகள் எல்லாத்தையும் இப்போ நம்ம கட் பண்ண போகிறோம். இப்போ நம்ம கட் பண்ண ஆரம்பிச்சிடலாம். இங்கே கீழே வளைஞ்சு கிடக்கு பார்த்தீங்களா, இது எல்லாமே பக்க கிளைகள் தான். பூக்கெல்லாம் ஆரம்பிச்சிருச்சு, பரவாயில்ல. இந்த பக்க கிளைகளெல்லாம் நம்ம கட் பண்ணிட்டோம்னா மேலே இருக்கிற கிளைகளுக்கு வளர்ச்சி வேகமாக இருக்கும். அதனால் நம்ம வருத்தப்படாமல் கட் பண்ணலாம். இங்கே பாருங்கள், இங்கேருந்தே கட் பண்ணிடலாம். இந்த கிளைகளெல்லாம் பதியம் போடலாம். நல்ல கிளையாக இருக்குது பாருங்கள். ஒன்று ஒன்றா கட் பண்ண வேண்டியதுதான். இவ்வளோ கட் பண்ணிட்டோம். இப்போ இங்கே நீங்கள் பார்க்கலாம், பேசில் சூட்டு வருது பாருங்கள். இதை ஒன்றுமே நம்ம பண்ணக்கூடாது. இது வந்து அப்படியே வேகமாக மேலே வளர்ந்து போகும். இங்கே இருக்கல இதை நம்ம கட் பண்ணிடலாம் இந்த இடத்துல. அதுக்கப்புறம் பாருங்கள், இங்கே கீழே வளைஞ்சு தொங்குது பாருங்கள், இது வேண்டாம். நீங்கள் உங்கள் கார்டன்லையும் ஜாதி மல்லி வளர்த்தீங்கன்னா இப்போ நான் கட் பண்ணுறேன் பாருங்கள், இந்த ஸ்டேஜ் வரைக்கும் கட் பண்ணவே பண்ணாதீங்க ஆரம்பத்தில். இப்போ ஓரளவு இங்கே கட் பண்ணிட்டோம். இங்கே வளைஞ்சு தொங்குது பாருங்கள் இந்த கிளை. இது எங்கே ஆரம்பிக்குதோ அங்கே கொஞ்சம் பத்திரமா கட் பண்ணணும். இதை கட் பண்ணுறோன்னு வேறு பேசில் சூட்டை பிடிச்சி கட் பண்ணிடக்கூடாது. இங்கே கூட வளைஞ்சு தொங்குது பாருங்கள்.
நான் அந்த ஜினியா செடியும் கூடவே நிற்குது. இப்போ நம்ம ஓரளவு கட் பண்ணியிருக்கோம். அந்த சைடு ரெண்டு கிளைகள் சாஞ்சு கிடக்கு பாருங்கள், அதை நம்ம கட் பண்ணிடுவோம். இப்போ உங்களுக்கு நல்லா புரியும்னு நினைக்கிறேன். இந்த மாதிரி சாஞ்சு கிடக்கு பார்த்தீங்களா, இந்த கிளைகளெல்லாம் நம்ம தூக்கி பிடிச்சி கட்டினாலும் அது வந்து ஸ்ட்ராங்காக ஆகாது. அதனால தான் அதை கட் பண்ணிடலாம். இது இப்போ பாருங்கள், இங்கே ஒரு கிளை இருக்குது பாருங்கள். நம்ம கிட்டத்தட்ட ரெண்டு வாரங்களுக்கு முன்னாடி இதை வந்து லேயரிங் மெத்தடில் ஒரு பதிவும் போட்டு காமிச்சோம். இதையும் நான் கட் பண்ணிடுறேன். ஏன்னா எல்லா கிளையும் சேர்த்து கட் பண்ணும்போது இதையும் நம்ம கட் பண்ணிடலாம் கூடவே. இதையும் நான் கட் பண்ணி விட்டுட்டேன். இங்கே பாருங்கள், இப்போ நம்ம இந்த அளவுக்கு கிளைகளை கட் பண்ணி போட்டிருக்கோம். இங்கே நம்ம பார்க்கலாம், திக்கான பேசில் சூட்டு மட்டும் இருக்குது. இங்கே பாருங்கள், இது மட்டும் மேலே நம்ம பிடிச்சி கட்டியிருக்கோம். இதெல்லாம் இன்னும் வளர வேண்டியது இருக்குது. இதை பிடிச்சி வேகமாக பிடிச்சி இழுத்துறக்கூடாது, இழுத்தா அது உடஞ்சிரும். ரொம்ப சாஃப்டாக இருக்கும் இந்த இடத்துல ஜாயிண்டில். நம்ம மெதுவாக இந்த மாதிரி பிடிச்சி ஒவ்வொரு கிளையாக பிடிச்சி இந்த பிவிசி பைப் நடவு பண்ணியிருக்கோம் பார்த்தீங்களா, அதை பிடி அதில் வச்சு கட்டணும். மெதுவாக சாஃப்டாக ஹேண்டில் பண்ணணும். இந்த மாதிரி ஒன்று ஒன்றா நம்ம கட்டிடுவோம். இங்கெல்லாம் பேசில் சூட் இருக்குது பாருங்கள், அதை பிடிச்சி கட்டிட்டு நம்ம பார்க்கலாம். ஏன்னா நம்ம ஒரு கையிலே செல்லை வச்சுக்கிட்டு கட்ட முடியாது. இப்போ நம்ம இந்த பெரிய கிளைகளெல்லாம் சேர்த்து கட்டியிருக்கோம் பாருங்கள். ரெண்டு இடத்துல கட்டு போட்டிருக்கோம். இங்கே ஒரு கட்டு போட்டிருக்கோம், இங்கே ஒரு கட்டு போட்டிருக்கோம். இங்கே பாருங்கள், இந்த கிளையெல்லாம் நம்ம கட்டலை, இது இன்னும் வளர வேண்டியது இருக்குது. இப்போ பிடிச்சி கட்ட முடியாது. இப்போ வந்து ரொம்ப சாஃப்டாக இருக்கும். நம்ம பிடிச்சதுன்னொன்னா அப்படியே உடஞ்சி ஜாயிண்டில் உடஞ்சி நம்ம கையில் வந்துடும். அதனால் இதெல்லாம் நான் விட்டுருக்கேன் பாருங்கள். இனிமேல் என்னாகும்னா அடியிலேருந்து இதை விட ஸ்ட்ராங்காக வேகமாக பேசில் சுட்டு கிளம்பும், இன்னும் கிளம்பிக்கிட்டே இருக்கும். அதுக்கப்புறம் வந்து இந்த மாதிரி சின்ன கிளைகள்லாம் இருக்குது பார்த்தி பாருங்கள். இந்த கிளைகளெல்லாம் அப்புறமா தேவையில்லைன்னு பிறவு கட் பண்ணிடலாம். இப்போ பாருங்கள், இந்த மாதிரி இருக்குது. அடுத்ததாக இந்த மாதிரி கட் பண்ணி விட்ட உடனே என்ன பண்ணணும்னா மண்ணை நல்லா கிளறிட்டு அதுக்கு தேவையான உரங்கள் கொடுக்கணும். நம்ம செடிக்கு பதினஞ்சு நாளைக்கு ஒரு வாட்டி லிக்விட் ஃபெர்டிலைசர் கொடுத்துக்கிட்டு வரோம். மாதத்தில் ஒரு தடவை நல்லா மண்ணை கிளறி விட்டு திட உரங்களும் கொடுத்துக்கிட்டு வரோம். செடியோட வளர்ச்சி நல்லாவே இருக்குது பாருங்கள். நம்ம கார்டனில் இருக்கிற எல்லா செடிகளையுமே நான் ஒரு ஷேப்பாக தான் வளர்த்துக்கிட்டு வருவேன். நம்ம ஜாதிமல்லி செடியும் குடை ஷேப்புக்கு மாறிக்கிட்டு வருது பாருங்கள். அடியில் ஷார்ட்டான பேசில் சூட்டெல்லாம் இருந்தது பார்த்தீங்களா, அதெல்லாம் வளர வளர சேர்த்து நான் கட்டிக்கிட்டே வந்துட்டேன். செடிக்கு வளர்ச்சி ரொம்ப நல்லா இருக்குது பாருங்கள். இப்போ மேலே இருக்கிற பேசில் சூட்டை நம்ம கவனிக்கலாம். அது கொஞ்சம் நீளமாகவே வளர ஆரம்பிச்சிருக்கு பாருங்கள். நல்லா வளர்ந்து அப்படியே தொங்கிக்கிட்டு இருக்குது. இப்படி நல்லா வளர விட்டதுனால அந்த பேசில் சூட்டு நல்லா ஸ்ட்ராங்காகவும் ஆயிருக்கு, நல்லா திக்காக இருக்குது. இனிமேல் ஒரு ஸ்டேஜ் வந்தோடனே பேசில் சூட்டை நம்ம கட் பண்ண ஆரம்பிச்சிடலாம்.
நம்ம ஜாதிமல்லி செடிக்கு மேலே இருக்கிற பேசில் சூட்டை தேவையான அளவு வச்சுட்டு கட் பண்ணுற நேரம் வந்துடுச்சு. அதாவது பேசில் சூட்டு நல்லா நீளமாகவே வளர்ந்துருக்கு. செடியும் நல்லா செழிப்பாக இருக்குது பாருங்கள். இந்த சைட்லேருந்து பார்த்தா தெரியும், அந்த பேசில் சூட்டுலாம் கீழே வரைக்கும் தொங்கிக்கிட்டு இருக்கு பாருங்கள். இந்த ஸ்டேஜில் நம்ம கட் பண்ணிடலாம். அப்படி கட் பண்ணி விடும்போது அந்த கட் பண்ண இடத்துலேருந்து நிறைய பக்க கிளைகள் வேகமாக வரும். எவ்வளோ நீளமாக இருக்கு பாருங்கள் பேசில் சூட்டு. இதே முறையில் நீங்கள் நித்தியமல்லி அப்புறம் மல்லிகை, முல்லை எல்லா செடிகளையுமே குடை ஷேப்புக்கு வளர்க்கலாம். இப்போ மேலே அந்த இடத்துல நான் கட் பண்ணுறேன் பாருங்கள். நம்ம நடவு பண்ண கம்பி அந்த உயரத்துக்கு இருக்குது பாருங்கள். இப்போ இந்த மாதிரி கட் பண்ணிக்கலாம். எல்லா பேசில் சூட்டையும் நான் கட் பண்ணி விடுறேன். கட் பண்ணிட்டு பார்க்கலாம். கட் பண்ணி விட்டப்புறம் செடிக்கு ஒரு ஷேப்பு தெரியுது பாருங்கள். கட் பண்ண இடத்துலேருந்து துளிர்கள் வந்து இனிமேல் வேகமாக வர ஆரம்பிக்கும். அடியிலிருந்தும் பேசில் சூட்டு ஒன்று ரெண்டு வரும். அப்படி வரும்போது நான் ஆரம்பத்தில் கட்டின மாதிரி நைஸாக அப்படி கட்டி விடணும் மேலே வரைக்கும். நம்ம பேசில் சூட்டு நுனியில் கட் பண்ணி விட்டோம் பார்த்தீங்களா, அந்த இடத்துலேருந்து வேகமாக துளிர்கள் வர ஆரம்பிச்சிருக்கு. நம்ம ஜாதிமல்லி செடி இன்னும் ஒரு வருஷம் கூட ஆகாத ஒரு சின்ன செடி தான். இன்னும் ஒரு ஆறு மாதத்தில் இது ஒரு மரம் போல் மாறிடும். அதாவது பார்க்குறதுக்கு ஒரு குடை ஷேப்புக்கே மாறிடும். நிறைய பூக்களும் கொடுக்கும். இந்த ஜாதிமல்லி செடிக்கு உரம்னு பார்த்தா இயற்கை உரங்களை கொடுத்தாலே இந்த அளவுக்கு நல்லா செழிப்பாக வளரும். இது வரைக்கும் நம்ம கார்டனில் இருக்கிற எந்த செடிகளுக்கும் நான் கெமிக்கல் உரம் பயன்படுத்தினதே இல்லை. ஆட்டு உரம், மாட்டு உரம், மண்புழு உரம் எது வேணாலும் மாதத்துக்கு ஒரு வாட்டி மண்ணை கிளறி நல்லா கொடுத்துக்கிட்டு வரலாம். இந்த வீடியோவை பொறுமையாக பார்த்ததுக்கு உங்களுக்கு ரொம்ப நன்றி. இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். பயனளிக்கும் விதத்தில் அமைஞ்சிருக்கோன்னு நான் நம்புகிறேன். நீங்களும் அப்படி நினச்சிங்கன்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். உங்கள் நண்பர்களுக்கெல்லாம் ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் உங்கள் கருத்துக்களை கமெண்ட் செக்ஷனில் பதிவு பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.